Hi friends, நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளினுடைய நோட்டிபிகேஷன் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டுக்கலாம். ரொம்ப அற்புதமான பொக்கிஷமான சிறுகதைகளும் நம்ம சேனல்ல இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பா அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நிறைய சப்போர்ட் இல்லை அந்த மாதிரியான சிறுகதைகளுக்கெல்லாம் இருந்தாலும் நீங்க அதை சப்போர்ட் பண்ணணுங்கிற ஆசையில தான் நான் கொடுக்குறேன். என்ன கதை அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். இந்த கதையை கேட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி ஒரு லைக் கொடுத்துருங்க. ka.na.subramaniam அவர்கள் எழுதிய படித்த பெண் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை தான் பார்க்க போறோம். ka.na.su அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ka.na.subramaniam தான் வந்து காணாசுன்னு அன்போடும் மரியாதையோடும் அழைக்கப்படுபவர். அவர் எழுதின கதை வந்து படித்த பெண். அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கேட்கலாமா? படித்த பெண். ka.na.subramaniam அவர்கள் வந்து இந்த கதையை வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமா ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட்னு வச்சுக்கோங்களேன், அல்லது ஒரு விஷயம் நடக்குது ஒரு குடும்பத்துல நார்மலா ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்ல எப்படி நடக்குதோ அதை அப்படியே வந்து படம் பிடிச்சி காட்டியிருக்காரு. இந்த கதை வந்து 1955 எழுதி வெளிவந்திருக்கு. ஸோ எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 78 79 வருஷம் ஆயிருக்கு. ரொம்ப பொக்கிஷமான கதைகள். இந்த கதைகள் எல்லாம் படிக்கிறதுக்கு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ புக் எக்ஸிபிஷனுக்கு போனா கூட இது மாதிரி கதைகளை தேடி பார்க்கலாம் அப்படின்னா கூட நமக்கு கிடைக்காது. ஸோ அது மாதிரியான கதைகளா வந்து தேடி எடுத்து நம்ம சேனல்ல சிறுகதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத உரிமையோட உங்ககிட்ட நான் வந்து சொல்றேன், கேட்கறேன். ஏன்னா அது மாதிரி கதைகள் நமக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பே வராது. இதை படிக்கிறப்பதான் அந்த காலகட்டங்கள் எப்படி இருந்தது, அந்த சூழ்நிலைகள் என்ன, அன்றைக்கு இருந்த கலாச்சாரம் பண்பாடுகள் என்ன, அது அப்படி எல்லாமே அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் தெரிஞ்சுக்கணும்னா இது மாதிரியான கதைகள் நம்ம கேட்கணும், பார்க்கணும், படிக்கணும். அப்பதான் வந்து நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். அது புரியறப்பதான் நமக்கு இன்னைக்கு நம்ம எந்த சூழ்நிலையில எந்த கட்டத்துல இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா தொழில்நுட்ப ஒரு சினாரியோல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் தொழில்நுட்பம் தான் நம்மளை எல்லாமே ஆக்கிரமிச்சிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து மனம், அது மாதிரி வந்து ஒரு மனிதர்களுக்குள்ள இருந்தக்கூடிய ஒரு ஆட்டிடியூடு, மனப்பாங்கு, மனோபாவம் தான் வந்து நம்ம எல்லாரையுமே ஆட்டி படைச்சிருந்தது அப்படிங்கிறது இது மாதிரியான கதைகள் படிக்கிறப்ப தான் நமக்கு தெரியும். ஓகே, நான் ரொம்ப சொல்ல விரும்பல, இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் கதைக்குள்ள போகலாம். ஓகேவா? படித்த பெண், கதை எழுதியவர் ka.na.su அவர்கள். டெல்லியிலிருந்து சுந்தா பாட்டியினுடைய மூத்த பிள்ளையின் பெண் வயிற்று பேத்தி வந்திருக்கிறாள். வரும்போதே பேத்திக்கும் பாட்டிக்கும் சம்வாதம் ஆரம்பமாகிவிட்டது. பேத்தியின் பெயர் பத்மாசனி. வயசு 22 ஆகிறது. இன்னும் கல்யாணம் ஆகவில்லை.
இன்னும் 2-3 வருஷங்களில் டாக்டர் என்று போர்டு போட்டு விடுவாள். கையில் அழகான சிறு பையும், உதட்டில் அவ்வளவு அழகில்லாத செயற்கை சிவப்பும், முகத்தில் பட்டை பட்டையாக பவுடரும், குதிகால் உயர்ந்த பூட்ஸுமாக டக் டக் என்று நடந்து வந்தவளை சுந்தா பாட்டி, வாடியம்மா தொரசானி அம்மா வா என்று வரவேற்றாள். இது நான் எதிர்பார்த்ததை விட பெரிய குக்கிராமமாய் இருக்கிறதே என்றாள் பத்மாசனி. அவளுக்கு நினைவு தெரிந்து இதுவரை சாத்தனூருக்கு வந்ததே இல்லை. டெல்லியில வளர்ந்தாலும் தொரசானி அம்மா பிறந்ததெல்லாம் இந்த குக்கிராமத்துலதான் என்றாள் சுந்தா பாட்டி. சுந்தா பாட்டி நடுக்கூடத்தில் போட்டிருந்த ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தாள். சுவர் ஓரமாக போட்டிருந்த ஒரு நாற்காலியிலே உட்கார்ந்து கொண்டு பத்மாசனி தன் பூட்ஸுகளை கழற்றினாள். கடைத்தெருவுக்கு போய்விட்டு திரும்பிய நான், வா பத்மா வா என்று வந்தவளை வரவேற்றேன். பிறகு பாட்டியும் பேத்தியும் அதற்குள்ளேயே சிநேகமாகி விட்டார் போல இருக்கிறது என்றேன் தமாஷாக. பத்மாசனி சிரித்தாள். பாட்டியும் நானும் ஒண்ணுதான், அம்மா கூட அடிக்கடி சொல்லுவாளே என்றாள். கால் பூட்ஸை கழற்றிவிட்டு ஒரு பூட்ஸில் பட்டிருந்த அழுக்கை தன் கைக்குட்டையால் துடைத்தாள் பத்மாசினி. அப்படி என்னடிமா உங்க அம்மா என்னை பத்தி சொல்லியிருக்கா என்று விசாரித்தாள் சுந்தா பாட்டி. தலை மயிர் பறக்காமல் இருப்பதற்காக அணிந்திருந்த கருப்பு வளையை அவிழ்த்து கொண்டே பத்மாசினி மீண்டும் சிரித்தாள். பாட்டிக்கும் பேத்திக்கும் யார் என்ன சொன்ன போதிலும் கோபமே வராது என்று அம்மா சொல்லுவாள் என்றாள் பத்மாசினி. அப்படி சொல்லிடி மருத்துவச்சி அம்மா என்றாள் சுந்தா பாட்டி. அம்மா கூட சொல்லுவாள், ஊர்ல யாருக்கு பிரசவம் பார்க்கணும்னாலும் சுந்தா பாட்டி தான் போவா. அதே மாதிரி என்னோட பொண்ணும் டாக்டருக்கு படிக்கிறேங்கிறது என்பாள் அவள். நான் கூட உன்னை போல லேடி டாக்டர் தான் பாட்டி. கோபம் வராத இந்த குணசாலிய கல்யாணம் பண்ணிக்கிறவன் மிகவும் புண்ணியவனாக இருக்க வேண்டும். அத்துடன் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டக்காரனாகத்தான் இருக்க வேண்டும். பத்மாசனி கலகலவென்று சிரித்தாள். சந்தேகம் என்ன பாட்டி, ரொம்ப அதிர்ஷ்டக்காரனாகத்தான் இருக்க வேண்டும். லாட்டரியிலே லட்சம் 2 லட்சம் என்று யாருக்காவது எப்பொழுதாவது கிடைத்துவிடும். ஆனால் அதை விட அதிர்ஷ்டக்காரனாகத்தான் இருக்க வேண்டும் இந்த பத்மாசினி பாயை கல்யாணம் செய்து கொள்கிறவன். ஏனென்றால் நான் கல்யாணமே செய்து கொள்ளப் போவதில்லையே. அது யாரடி அது பத்மாசினி பாய்? பாயாமே பாய், தலகாணி மெத்தனை இல்லாம என்று கேலி செய்தாள் சுந்தா பாட்டி. கோபமே வராத பத்மாசினிக்கு கூட கோபம் வந்துவிடும் போல இருந்தது. ஒரு வினாடிதான், அதற்குள்ளாகவே சமாளித்துக் கொண்டு விட்டாள். ஆனால் அதை கவனிக்காமல் இருந்து விடுவாளா சுந்தா பாட்டி? கோபமே வராது என்று சொன்னாயே உனக்கு, அது மாதிரி தானாக்கும் இதுவும் என்றாள். பாரேன் பாட்டி, அதான் பார்க்க போறேனே. இந்த மாதிரி கல்யாணமே பண்ணிக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னவர்கள் ரொம்ப பேரை நான் பார்த்திருக்கிறேன் என்றாள் சுந்தா பாட்டி. தன் கைப்பையிலிருந்து சின்ன முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை எடுத்து அதில் தன் முகத்தை பார்த்து கொண்டு உதட்டுச் சிவப்பை கைக்குட்டையால் லேசாக அழித்து விட்டு கொண்டு, பத்மாசனி சொன்னாள், இந்த வீட்டுல காப்பி கீப்பி உண்டானால் வரட்டுமே. என்னுடைய பெண் 8 வயது இருக்கும் அவளுக்கு. வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றவள் உள்ளே போனாள். 2 டம்ளரை எடுத்து வந்தாள். இதில் காப்பி, இதில் கீப்பி என்று 2 டம்ளரையும் பத்மாசனியின் முன் வைத்தாள். சுந்தா பாட்டி சொன்னாள், இது குக்கிராமம் தானேடி அம்மா, நீ பல் தேய்ச்சி விட்டுத்தான் காப்பி சாப்பிடுவியாக்கும்னு நினைச்சிருப்பாங்க. பல் தேய்க்கிறதெல்லாம் குளிக்கும் போதுதான் பாட்டி. அப்படியா? பூட்ஸை துடைக்கிற கைக்குட்டையாலேயே உதட்டையும் துடைக்கிற நாகரிகத்தை சேர்ந்ததாக்கும் இதுவும் என்றாள் சுந்தா பாட்டி. தெரு குழந்தைகள் எல்லாம் என் வீட்டில் ஏதோ காரியம் இருக்கிற மாதிரி வந்து வந்து போய்க் கொண்டிருந்தன. அவர்கள் நவயுக நாகரிகத்தை அதிகம் காணாதவர்கள். பாவம், மாலையில் தெரு ஸ்திரீகள் எல்லோரும் டெல்லியிலிருந்து வந்திருந்த பத்மாசினியை பார்க்க வந்துவிட்டு போவார்கள். உண்மையிலேயே சாத்தனூர் குக்கிராமந்தான் என்று எண்ணியவனாக நான் சொன்னேன், இரண்டுமே கை நகத்தை கடிக்கிற நாகரிகத்தை சேர்ந்ததுதான். பத்மாசினி தன் கை நகங்களை பார்த்து கொண்டாள். பளபளவென்று வர்ணம் தீட்டப்பட்டிருந்தன அவள் நகங்கள். ஆனால் கடிக்கப்பட்ட நகங்கள் தாம். நான் பின்னும் சொன்னேன், பாட்டியும் பேத்தியும் இப்படி ஆரம்பத்திலேயே சண்டை போட்டுக் கொள்றீங்களே. சண்டையா ராஜா இதெல்லாம் என்றாள் சுந்தா பாட்டி. சண்டை இல்ல மாமா, சண்டையே இல்ல, ஒருவரை ஒருவர் அறிமுகம் செய்து கொள்கிறோம் என்றாள் பத்மாசனி. பிறகு என்னை பார்த்து ஆங்கிலத்தில் சொன்னாள், இந்த பாட்டி ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரி என்று எங்க அம்மா சொல்லுவாள். நான் பேசுகிறதெல்லாம் கூட இந்த பாட்டி மாதிரியே தான் பேசுகிறேன் என்று சொல்லுவாள் என்று கூறினாள். பத்மாசனி இதை என்னிடம் சொன்னதில் தவறில்லை. ஆனால் இதை ஆங்கிலத்தில் சொன்னதுதான் தவறு. சுந்தா பாட்டிக்கு புரியக்கூடாது என்றால் ஆங்கிலமும் ஹிந்தியும் தவிர வேறு எந்த பாஷையில் வேண்டுமானாலும் சொல்லியிருக்க வேண்டும். சுந்தா பாட்டி ஆங்கிலம் பேச மாட்டாள். ஆங்கில வார்த்தைகளை கூட அதிகம் உபயோகப்படுத்த மாட்டாள். ஆனால் யார் என்ன பேசினாலும் புரிந்து கொண்டு விடுவாள். மிடில் ஸ்கூல் ஹெட்மாஸ்டரின் மனைவியாக 40 வருஷம் வாழ்க்கை நடத்தியவள் அல்லவா? அதிலும் வீட்டிலேயே நடந்த ஸ்கூல். தவிரவும் அந்த காலத்து மிடில் ஸ்கூல் என்றால் மிடில் ஸ்கூல் ஆங்கில பரீட்சை தாள்களுக்கு இந்த காலத்து BA மாணவன் கூட விடை எழுத திணறி விடுவானே. நான் பத்மாசனிக்கு எதுவும் பதில் சொல்லாமல் சுந்தா பாட்டியை பார்த்தேன். சுந்தா பாட்டி சொன்னாள், தஸ்ஸு புசுன்னு நீ படிச்சிருக்கிற இங்கிலீஷ்ல 2 வார்த்தை பேசிட்டா நான் பயந்து போயிடுவேன்னு நினைச்சியாடி? நீயும் கெட்டிக்காரிதான், நானும் கெட்டிக்காரிதான், உங்க அம்மாவும் கெட்டிக்காரிதான். உனக்கு பிறக்க போற பொண்ணு பேத்தி எல்லோருமே உன்னை போலவும் என்னை போலவும் கெட்டிக்காரியாகத்தான் இருப்பார்கள். பத்மாசினி பதில் சொல்லவில்லை. டெல்லிக்கு போனால் என்ன, அதற்கப்பால் சீமைக்கு போனால் தான் என்ன? பிறந்து 4 வருஷம் இந்த கால்களிலே படுத்துக்கொண்டு எண்ணெய் தேய்க்கிற போதெல்லாம் வராட்டு வராட்டு என்று முகம் சிவக்க அழுத ஜென்மந்தானேடி அம்மா இது என்றாள் சுந்தா பாட்டி. பத்மாசினி இதற்கு பதில் சொல்லவில்லை. சுந்தா பாட்டியுடன் பேசுவதென்பது அவளுக்கு ஒரு புதிய அனுபவமாக அமைந்து கொண்டிருந்தது. இந்த கொள்ளு பேத்திக்கு பெண் பிறந்தாலும் நீதானே பாட்டி எண்ணெய் தேய்த்து விடப் போகிறாய் என்றேன் நான்.
நானா? நான் அதுவரையிலும் இருப்பேன். அதற்கப்புறம் அந்த பேத்திக்கு பேத்தி பிறக்கிற வரைக்கும் கூட நான் இருப்பேன். ஆனால் டாக்டருக்கு படித்து பெரிய மருத்துவச்சியாகிவிட்ட துரைசாணி அம்மா தனக்குத்தானே பிரசவம் பார்த்து கொண்டு விட்டாலும் பார்த்து கொண்டு விடுவாள். இந்த கர்நாடகத்தை கிட்ட அண்ட விடுவாளோ என்னவோ என்றாள் சுந்தா பாட்டி. குறைப்பட்டுக் கொள்ளாதே பாட்டி, உனக்காகவாவது நான் கல்யாணம் பண்ணி கொண்டு அடுத்த வருஷமே பிள்ளையை பெற்றுக் கொள்கிறேன் என்றாள் பத்மாஷினி. இதை சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்தாள். நானும் சொன்னேன், ஆமாம் பாட்டி, நீ குறைபட்டுக் கொள்ளாதே. பத்மாஷினி படித்த பெண்தான் என்றாலும் நம் வீட்டு பெண் இல்லையா? ஏதாவது கொஞ்சம் நல்ல குணங்களும் அவளுக்கு இருக்கும் என்று கூறினேன். நல்ல குணங்கள் நாலு பழகிக் கொண்டு போகலாம் என்று தானே லீவுக்கு 2 மாசம் பாட்டியிடம் தங்கிவிட்டு போக வந்திருக்கிறேன் என்றாள் பத்மாஷினி. ஏன் பாட்டி, இந்த படித்த பெண்கள் எல்லாமே என்று நான் ஆரம்பித்தேன். நிறை குடம் தழும்பாதிரி, தழும்பவே தழும்பாது. நிறையாத குடம்தான் தழும்பும். எனக்கு கூட அந்த காலத்திலேயே ஒருத்தி மாட்டு பொண்ணாக வந்து வாய்த்தாளே, அவளும் படித்த பெண்தான் என்று ஆரம்பித்து நிறுத்தினாள் பாட்டி. கதையா பாட்டி, சொல்லு என்று கேட்டவாறே பத்மாசனியும் பாட்டியின் பக்கத்தில் ஊஞ்சலில் உட்கார்ந்து கொண்டாள். கதை இல்லையடி அம்மா, கதையே இல்ல என்றாள் பாட்டி. சொல்லு பாட்டி என்றேன். ஊஞ்சலை லேசாக ஆட்டிக்கொண்டே சுந்தா பாட்டி சொன்னாள், எனக்கு சீனிவாசன் ஸ்ரீனிவாசன் என்று உருப்படாத பிள்ளை ஒன்று இருந்தது. பெயர் மட்டும் லட்சுமிகரமாக இருந்ததே தவிர அவனிடம் மூதேவிதான் குடியிருந்தாள். அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ வீட்டில் இருந்த மற்ற பெரியவர்களுக்கோ சிறிதும் அடங்காத பிள்ளை. குழந்தையாக இருக்கும்போது முதலே வீட்டிலேயும் வெளியேயும் அவனுக்கு எப்போதும் ஓயாத ஒழியாத சண்டைதான். அவன் உடம்பில் காயமில்லாத நாள் கிடையாது. ஊர்வம்பு ஊர்ச்சண்டை எல்லாவற்றையும் விலை கொடுத்தும் விலை கொடுக்காமலும் வாங்கி வந்து விடுவான். அவனை நம்ம வீட்டு பிள்ளை என்று சொல்லிக்கொள்ளவே வெட்கமாக இருக்கும். கெட்டிக்காரன் தான், ஆனால் அவனுக்கு படிப்பே வரவில்லை. பள்ளிக்கூடத்து வாத்தியார் வீட்டு பிள்ளைக்கே பாடமும் படிப்பும் வரவில்லையே என்று ஊரார் கேலி செய்தார்கள். கல்யாணம் பண்ணி வைத்தாலாவது பையன் திருந்திவிட மாட்டானா என்று எனக்கும் உங்கள் கொள்ளுத்தாத்தாவுக்கும் ஆசை. அவனுக்கு 10 வயசு நடக்கும் போதே ஒரு நல்ல இடத்தில் பார்த்து கல்யாணம் செய்து விட்டார். பிரபலமான ஒரு பண்டிதர் வீட்டு பெண், சாஸ்திர விற்பனர் வீட்டு பெண்ணு, அலமேலு என்று பெயர். கல்யாணத்தின் போது அவளுக்கு 7 வயசு இருக்கும். கல்யாணமான பிறகும் கூட ஸ்ரீனிவாசன் அப்படி ஒன்றும் திருந்திவிடவில்லை. பாடம் படிப்பு ஒன்றுமில்லாமல் தத்தாரியாக திரிந்து கொண்டிருந்தான். துடுக்கும் குறையவில்லை அவனுக்கு. திமிரும் ஏறிக்கொண்டிருந்தது. ஊரிலே அவன் அடிபடாத நாளே கிடையாது. வாத்தியார் வீட்டு பிள்ளை என்று எத்தனை நாள்தான் எத்தனை பேர் சலுகை தருவார்கள்?
என்றைக்காவது உயிருக்கே ஆபத்து வந்துவிடப் போகிறதே என்று நான் மடியில் நெருப்பை கட்டி கொண்டுதான் இருந்தேன். வயசு ஆக ஆக அவனுடைய அக்கிரமங்கள் அதிகரித்துக் கொண்டிருந்தன. நம்மால் ஆகாது, மனைவி வந்த பிறகு திருந்துகிறானா பார்க்கலாம் என்று அலமேலுவை வரவழைத்து வைத்துக் கொண்டேன். அப்போது அவளுக்கு வயசு 13 இருக்கும். பெண்டாட்டி வீட்டுக்கு வந்த பிறகும் கூட ஸ்ரீனிவாசன் திருந்தவில்லை. அப்படியேதான் இருந்தான். அலமேலு அழகி, அறிவுள்ளவள்தான், ரொம்பவும் அடக்கமானவள். அவள் நம் வீட்டுக்கு வந்து 4-5 வருஷங்களுக்கு பிறகுதான் எனக்கே தெரியும். அவள் தகப்பனார் பண்டிதர் அல்லவா? தமிழும் சமஸ்கிருதமும் முறையாக தன் பெண்ணுக்கு சொல்லித் தந்திருந்தார். படித்ததிலே பெருமையுண்டு அந்த பெண்ணுக்கு. ஆனால் ஜம்பமில்லை. குணங்களிலும் அறிவிலும் நிறைந்திருந்தாள் அவள். என் மூத்த பிள்ளைக்கும் மூன்றாவது பிள்ளைக்கும் சர்க்கார் இலாக்காக்களில் வேலையாயிருந்தது. அவர்கள் தங்கள் குடும்பங்களுடன் ஊர் ஊராக சென்று கொண்டிருந்தார்கள். இருந்ததை வைத்துக்கொண்டு கிராமத்தோடு பழைய ஆளாகவே 30 வயசு வரை இருந்தான் ஸ்ரீனிவாசன். ஊர்வம்பு, ஊர்ச்சண்டை, கோர்ட்டு விவகாரம் இதுதான் அவனுக்கு ஆயுசுள்ள வரையில் வேலை. அவனுக்கு ஒரே ஒரு பிள்ளைதான் பிறந்தது. அந்த பிள்ளை பிறப்பதற்கு முன் என் கணவர் இறந்து விட்டார். அலமேலுவின் தகப்பனாரும் இறந்து விட்டார். என் வீட்டிலே லட்சணமான அலமேலு 15-16 வருஷங்கள் இருந்தாள். பிறகு ஸ்ரீனிவாசன் திடீரென்று ஏதோ ஜுரத்தில் அல்பாயுசாக போய்விட்டான். மீளாத அந்த துக்கத்தில் விழுந்த பிறகுதான் அலமேலுவின் அரிய குணாதிசயங்கள் எனக்கே சரிவர தெரிய வந்தன. தன்னுடைய ஒரே பிள்ளையை வைத்துக்கொண்டு இதே அக்ரஹாரத்தில் அலமேலு 4-5 வருஷம் இருந்தாள். பிறகு அந்த பிள்ளை மேல் படிப்புக்கு படித்தது. நல்ல வேளை, படிப்பில் அது அம்மாவை கொண்டிருந்தது, அப்பாவை கொண்டிருக்கவில்லை. அந்த அலமேலுவை போல படித்த பெண்ணையும் நான் பார்த்ததில்லை, அடக்கமான பெண்ணையும் நான் பார்த்ததில்லை. கதையை சொல்லி முடித்ததும் சுந்தா பாட்டியின் கண்களிலே நீர் துளிர்த்திருந்ததை நான் கவனித்தேன். எனக்கு பெரியப்பா ஸ்ரீனிவாசன் கதை தெரியும். எதற்காக அதை இப்போது சுந்தா பாட்டி தன்னுடைய கொள்ளு பேத்திக்கு சொன்னாள் என்று எனக்கு புரியவில்லை. அது சரி பாட்டி, அலமேலு படித்தவள்தான். ஆனால் அவள் படிப்பெல்லாம் பயனடையவில்லையே. பல் துருத்தி கொண்டிருக்கிற மாதிரி படிப்பும் துருத்தி கொண்டிருந்தால்தான் பிரயோசனப்பட்டதாக அர்த்தமோ என்று கேட்டாள் சுந்தா பாட்டி. துருத்த வேண்டாம், ஆனா மூடனை திருத்த முடியாத படிப்பு. உனக்கு ஒரு மூடன் புருஷனாக வரணும், அவனை நீ திருத்துகிறத நான் பார்க்கணும் என்றாள் சுந்தா பாட்டி. அது சரி பாட்டி, இருந்தாலும் உன்னோட கதை என்னவோ எனக்கு திருப்தியாகவே இல்லை என்றாள் பத்மாசனி. நான் என்ன உன்னை போல புஸ்தகம் படித்தவளா? கதை சொல்ல எனக்கு என்ன தெரியும்? நம்ம வீட்டு கதை ஒன்ன சொன்ன என்றாள் சுந்தா பாட்டி. ஒரு நிமிஷம் கழித்து அவள் சொன்னாள், இந்த காலமானா விவாகரத்து ஜீவனாம்சம் என்று அமர்க்களப்படும். ஆனா அந்த நாள்ல அடக்கமாக இருந்து குப்பை கொட்டி மூடனான ஒரு கணவனுடன் வாழ்ந்து பிள்ளை பெற்றெடுத்து படிக்க வைத்து சரி, இப்போது அந்த அலமேலுவும் அவளுடைய பிள்ளையும் எங்க இருக்காங்க என்று கேட்டாள் பத்மாசனி. அலமேலுவின் பிள்ளைக்கு பெயர் உங்கள் கொள்ளுத்தாத்தா பெயர்தான். சீமைக்கெல்லாம் போய்விட்டு வந்து இப்பொழுது ஒரு மெடிக்கல் கல்லூரியில் பிரபல பேராசிரியராக இருக்கிறான் என்றாள் சுந்தா பாட்டி. யாரு, மெடிக்கல் கல்லூரியிலா? டாக்டர் சுப்பிரமணியனா? ஆமா, 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி கூட பத்திரிகைகள்ல அமர்க்களப்பட்டதே, எனக்கு கூட ஞாபகம் இருக்கிறது என்றாள் நெற்றியை அழகாக சுளித்துக் கொண்டு பத்மாசினி. நாளைக்கு அம்மாவும் பிள்ளையும் இங்கே லீவுக்கு தங்குவதற்காக வருகிறார்கள் என்றாள் சுந்தா பாட்டி. ஏது, எனக்கு கூட தெரியாதே என்றேன் நான். விஷயம் புரிய ஆரம்பித்தது எனக்கு. ஏதேது, என் லீவு வீணாக போகாது என்றாள் பத்மாசனி. வீணாக போகிறதாவது? லீவு கல்யாணத்திலே தான் முடியும். சுந்தா பாட்டி மனசு வைத்தால் அதற்கப்புறம் அதிலே இருந்து யாராவது தப்ப முடியுமா என்று கேட்டுக்கொண்டே சமையல் உள்ளே இருந்து என் மனைவி வந்தாள். பத்மாசினி, யாருக்கு கல்யாணம் என்று கேட்டாள். உனக்கு மாமாவாகணும் அவன், வயசு 30 ஆவது, இன்னும் கல்யாணமாகவில்லை என்றாள் சுந்தா பாட்டி. நான் கல்யாணமே என்று ஆரம்பித்த பத்மாசனி ஏதோ யோசனையில் ஆழ்ந்தவளாக பாதி வாக்கியத்தில் நிறுத்தினாள். நான் அவளை பார்த்தேன். எவ்வளவு படித்தவளாக இருந்தால்தான் என்ன, சுந்தா பாட்டியின் சூழ்ச்சியிலிருந்து அப்படி ஒன்றும் சுலபமாக தப்பிவிட முடியாது என்று எனக்கு தெரியும். படித்த பெண் சிறுகதை முற்றும். இந்த கதை 1955 வெளியான சிறுகதை. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். கதை கேட்டீங்களா? கிட்டத்தட்ட 78 79 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின கதை. எப்படி ஒரு நடை பாவனை இருக்கு பாருங்க. அந்த நடையில அவ சொல்ல வந்த கருத்துக்களை ஒவ்வொரு கேரக்டரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணது. அதுல குறிப்பா சுந்தா பாட்டியும் அந்த கதாநாயக கேரக்டர்ல வந்திருக்கக்கூடிய பத்மாஷினியும் ரெண்டு பேர் கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆனா நேர்லயே பார்க்காமயே நம்ம மனசுல பதியக்கூடிய கேரக்டர் பாத்தீங்கன்னா அந்த மருமகள், சுந்தா பாட்டியினுடைய மருமகள் கேரக்டர். ஸோ அதே நேரத்துல வந்து ஒரு குழந்தை திருமணம் அந்த காலத்துல கண்டிப்பா 8 வயசு 10 வயசு 7 வயசுலயே வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த பொண்ணு அல்லது அந்த பையன் வீட்டுக்கு எப்ப வருவான்னா அந்த பொண்ணு வந்து வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வர்றதும் குடித்தனம் பண்றதும் இது மாதிரி எல்லாம் இருந்த விஷயத்த நாம இந்த கதை மூலமா நல்லா தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி அந்த காலத்துல வந்து படித்தவர்களும் பண்டிதர்களாக இருந்தவங்களுடைய பெண் பையன் இவங்க எல்லாமே இருந்தாங்க. அதே மாதிரி வந்து படிப்பறிவு அறிவு இல்லாம சுத்திட்டு இருந்தவங்களும் இருந்தாங்கிறது எல்லாமே வந்து பல விஷயங்களை இந்த கதையில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான கதைகள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தேவை. ஸோ அது மூலமா தான் நம்ம பல விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரியான கதைகள் வெளிவர்றப்ப கண்டிப்பா நீங்க கேட்டு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் தொடக்கத்திலே சொன்ன மாதிரி ரொம்ப உரிமையோட ரொம்ப ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு அன்போட நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பா இது மாதிரியான கதைகள் நீங்க கேளுங்க. என்னை தேடி தேடி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரியான கதைகள் படிக்கிறதுக்கான வாய்ப்பே வராது, கிடைக்காது அப்படிங்கிறத வந்து நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த கதையை இதோட நான் கம்ப்ளீட் பண்றேன். உங்க கருத்தை தயவு செஞ்சு சொல்லுங்க. நன்றி.